நான் என்பது நீ அல்லவோ? அத்தியாயம் 5. பார்த்து இதுல உட்காரு. நிறை மாதமாக இருக்கும் மகளை வளர்மதி கூறினார். அம்மா, அண்ணனை எங்கே? ஆளையே காணும். நீங்க உட்காருங்க மாப்பிள்ளை. கோமதி 2 பேருக்கும் பரிமாறு என்று உத்தரவிட்டு மகளின் பக்கம் திரும்பினார். அவன் தான் இப்போ வீட்டிலேயே இருக்கிறது இல்லையே, யாரை சொல்ற என்று கேட்டுக்கொண்டே பாலச்சந்திரன் அங்கு வந்தார். அப்பா, அண்ணனைத்தான் அப்பா சொல்றாங்க என்று மகள் குறுக்கிட்டார். நிவி, நேற்று டாக்டரை பார்த்துட்டு வந்தியே, என்ன சொல்றாங்க? எல்லாம் நார்மலா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்கப்பா. வளகாப்புக்கு அவங்களையும் இன்வைட் பண்ணி இருக்கிறாங்க. அம்மா அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கையிலேயே சத்யன் அங்கு வந்தான். அம்மா கிளம்புறேன். சத்யா சாப்பிடலையா? இல்லம்மா, எனக்கு 10 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஹோட்டல்ல, அதனால் வேண்டாம். சத்யா, ஒரு 5 நிமிஷம் உட்காரு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அவனுக்கும் டிஃபன் வை, ஹோட்டல்ல ஜூஸ் குடிச்சுக்கோ. அப்பாவின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு சாப்பிட அமர்ந்தான். முதல் விஷயம், மாப்பிள்ளைக்கு நம்ம ஸ்டீல் கம்பெனி ஆபீஸ்ல JMT post கொடுக்கலாம்னு இருக்கிறேன். அது உங்க கம்பெனி, அதை பத்தி என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து என்ன சொல்லுங்க? கட்டன் ரைட்டாக பேசிய மகனை பார்த்தார். அடுத்து உன் கல்யாண விஷயம்தான். மானசாவோட அப்பா என்னை நெருக்கிக்கிட்டே இருக்கிறார். நீ சரின்னு சொன்னா வளைகாப்பு அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் என்றதும் கோபத்துடன் விருட்டென்று எழுந்தான். அப்பா, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. நீங்க தயவு செய்து அவங்க கிட்ட சொல்லி வேற மாப்பிள்ளை பார்த்துக்க சொல்லுங்க என்றவனிடம் கோபத்தோடு ஆரம்பித்தாள் வளர்மதி. ஏண்டா பிடிக்கலை? பொண்ணு அழகா இருக்கிறா, படிச்சிருக்கிறா, ஏகப்பட்ட சொத்துக்கு ஒரே வாரிசு, ஏன் வேண்டாம்? அம்மா, பணம், அழகு இதை தவிர வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையா? குணம், பண்பு, அன்பு இதெல்லாம் தேவைமா? உங்களுக்கு ஏன் அது புரியலைன்னு எனக்கு தெரியலை. எனக்கு பொண்ணு பிடிச்சாதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றான் பிடிவாதமாக. சரிடா, ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டப்படியே இருங்க. உங்களை பெத்து வளர்த்ததுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கிற உரிமை கூட எங்களுக்கு கிடையாது, அப்படிதானே? அவ என்னடான்னா சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பெத்த பாசம் ஒதுக்க முடியாம சேர்த்துக்கிட்டாச்சு. நீயும் அப்படி பண்ணுன அப்புறம் என்னை உயிரோடையே பார்க்க முடியாது சொல்லிட்டேன் என்று அழுது கொண்டே வளர்மதி உள்ளே செல்ல பாலச்சந்திரன் பின்னாலேயே சென்றான். என்ன அண்ணா இது? அம்மா பாவம் என்ற தங்கையை வெறித்தான். ஏய், ஏதாவது பேசுன இருக்குது. ஏன் நீ அம்மா பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி குடிகாரன்னு தெரிஞ்சது தானே சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டே. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அவங்க வாழ்க்கையை பத்தி ஒரு கனவு இருக்கும், புரிஞ்சுக்கோ, தெரியுதா என்று கத்த வசந்தன் இடையிட்டான். நிவி, நீ சும்மா இரு. அத்தான் சொல்றது சரிதான், அவர் விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, நீ அவர் விஷயத்துல தலையிடாதே என்று மனைவியை அதட்டினான். சத்யன் கோபத்துடன் சென்றுவிட பாலச்சந்திரன் மனைவியை சமாதானப்படுத்தும்படி ஆயிற்று. கொஞ்சம் விட்டு படிப்போம், முதல்ல நிவிக்கு குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்றார். வந்ததில் இருந்து சத்யனின் முகம் சரியில்லாததையும் அடிக்கடி நெற்றியை அழுத்தி விடுவதையும் அஞ்சலி கவனித்துக் கொண்டே இருந்தாள். அவளை அழைத்து 2-3 வேலைகள் சொன்னவனுக்கு மண்டையை பிளந்த வலியினால் இடையிடையே வேலையில் கவனம் இல்லாமல் அவளையே திருப்பி கேட்கும்படி ஆயிற்று. 1 மினிட் சார் என்றவள் தனது கைப்பையில் இருந்த மாத்திரையும் தண்ணீர் பாட்டிலையும் கொண்டு வந்து கொடுத்தாள். கேண்டீனுக்கு போன் பண்ணி ஒரு காஃபி தருவித்தாள். இதை குடிச்சிட்டு வேலை பாருங்க சார், தெம்பா இருக்கும். சாமரம் வீசியது போல் இருந்தது அவளது உபசரிப்பு. பெற்றவர்களின் பிடிவாதம் அவனுக்கு எரிச்சலை தந்தது. சத்யனும் கல்லூரி காலங்களில் பணக்காரன் என்ற மிதப்பில் இருந்து வந்தவன்தான். அவனது நண்பர்கள் அனைவருமே அவர்களுக்கு சமமான அந்தஸ்து உடையவர்கள்தான். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கும் கல்லூரி. எனவே ஆண் பெண் பேதமில்லாமல் நட்பு பாராட்டியதும் உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அவன் தெளிவாகவே இருந்தான். காதல் என்று சேர்ந்து சுற்றுவதும் பின்னர் பிரேக்கப் என்று பிரிந்து வேறு ஆளுடன் சுற்றுவதும் அவனுக்கு பிடிக்காத ஒன்றாக இருந்தது. முகத்தில் அடித்தாற்போல் பேசிவிடுவான் என்பதால் நண்பர்கள் அந்த விஷயத்தை மட்டும் அவனிடம் மறைத்து விடுவர். ஆனாலும் அவனுக்கு விஷயம் தெரிந்துவிடும். அதனால் காதல் என்று சொல்லி வந்த எந்த பெண்ணையும் அவன் அருகில் நெருங்க விட்டதே இல்லை. அதிலும் வசதி உள்ள வீட்டு பெண்கள் ஆண்களை விட மோசமாக இருப்பது கண்டு அதிர்ச்சியாகவே இருந்தது. முத்தாய்ப்பாக அம்மாவின் ஒன்று விட்ட அக்கா மகன் அண்ணன் ஒருவருக்கு திருமணம் ஆயிற்று. மாப்பிள்ளை பெண் இருவர் வீட்டிலும் பணத்திற்கு குறைவு இல்லை. கல்யாணமான 2ஆம் மாதமே அந்த பெண்ணின் நடவடிக்கை சரியில்லை என்று அண்ணன் புகார் வாசிக்க அவள் கணவனை குறை கூறினாள். 6 மாதத்திற்குள் விவாகரத்து ஆகி 2 வருஷம் கழித்து இப்பொழுதுதான் அண்ணனுக்கு வேறு திருமணம் ஆகியிருக்கின்றது. அந்த பெண்ணை நிறைய பார்ட்டிகளில் சந்தித்திருக்கின்றான். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆணுடன் வருவாள். இதெல்லாம் அவனது மனதில் பதிய எந்த பெண்கள் மீதும் நல்ல அபிப்பிராயம் இல்லாமலே போய்விட்டது. அன்று எதேச்சியாக அஞ்சலியின் பேச்சை கேட்டவன் அவளை திரும்பி பார்த்தான். அலட்டல் இல்லாத பேச்சும் நியாயமான சிந்தனையும் கொண்ட அவளுடன் பழகி பார்க்க ஆசைப்பட்டான்.
ஒரே நாளில் ஒருவரின் குணம் தெரியாது என்பதால் தனது அலுவலகத்திற்கு அவளை வரவழைத்தான். சார் சார் அவளது குரல் கேட்டு நினைவுகளில் இருந்து மீண்டவன் என்ன என்பது போல் அவள் முகத்தை பார்த்தான். நீங்க கேட்ட ஃபைல் என்று அவனது மேஜையில் ஒரு ஃபைலை வைத்தான். லஞ்ச் டைம் ஆகிவிட்டது, சாப்பிடலையா என்று அவளை கேட்டான். சாப்பிடணும், ஆனா நீங்க இன்னும் சாப்பிடலையே. எனக்கு பசிக்கலை, நீ சாப்பிட்டுட்டு வா என்றவன் லேப்டாப்பை பார்க்க ஆரம்பித்தான். அவள் போகாமல் அங்கேயே நிற்பது கண்டு என்ன வேணும் என்றான். சார், நீங்க அன்னைக்கு சொன்னது உண்மைதானே? எது என்று நெற்றியை சுருக்கி யோசித்தான். இல்லை, ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்கோ, உன்னை மரியாதையா எல்லாம் கூப்பிட முடியாதுன்னு சொன்னீங்களே. ஆமா, அதுக்கு என்ன? அப்படின்னா என்னோட சாப்பாட்டை ஷேர் பண்ணிக்கலாமே. எப்படியும் எங்க அம்மா ரூபினிக்காக கூட கொஞ்சம் கொடுத்துதான் அனுப்புவாங்க என்றார். அவளது முகத்தில் தெரிந்த அன்பில் அவனுக்கு மறுக்க முடியாது போயிற்று. ஓகே, வா சாப்பிடலாம். லேப்டாப்பை சடம் செய்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தனர். சூப்பர் டேஸ்டியா இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி மாதிரியும் தெரியலை. இதுக்கு பெயர் கூட்டாஞ்சாதம். காலேஜ் படிக்கும்போது நான் டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான் கொண்டு போவேன்னு சொல்வேன். ஆனா பெரும்பாலும் அதுல புளியோதரை, லெமன் சாதம், கூட்டாஞ்சாதம் இப்படி வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சு தருவாங்க. ரூபினி அம்மாவுக்கு ஆபரேஷன் முடிஞ்சிடுச்சா? ஆமா சார், நல்லா இருக்காங்க சார். நான் கேட்டா தப்பா எதுவும் நினைப்பீங்களா என்று தயங்கி கேட்டவளிடம் இல்லை சொல்லு என்றான். என்ன பிரச்சனை? உங்க முகம் வாடி போயிருக்குது. கல்யாணம் பண்ணிக்க சொல்லி போராட்டம், எனக்கு இஷ்டமில்லை. ஓ என்றவள் அதற்கு மேல் கேட்கவில்லை. சார், ஈவினிங் 1 hour permission வேணும். ஹாஸ்பிட்டல் போய் ரூபினி அம்மாவை பார்க்கணும். ஓகே, நானும் வரேன் என்றவனை சந்தோஷத்தோடு பார்த்தாள். மாலையில் அஞ்சலியோடு வந்து நின்ற தனது முதலாளியை பார்த்த ரூபினி பரபரத்தாள். சார் வாங்க, நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It's all right. உங்க அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குமா? பரவாயில்ல சார், நீங்க கிளம்புங்க, நான் இங்கிருந்து ஆட்டோ பிடிச்சு போயிடுவேன் என்று அவனிடம் கூறினார் அஞ்சலி. ரூபினி, ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க என்றவன் அவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டான். அம்மாவின் நச்சரிப்பு தாங்காமல் வளைகாப்புக்கு அழைத்துச் சென்றார். அம்மா, ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் கிளம்பி வந்துடணும் என்று சொல்லியே அழைத்துச் சென்றார். என்னதான் மகனின் மேல் கோபம் இருந்தாலும் முதல் பேர குழந்தை தங்கள் வீட்டு வாரிசு நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்ற ஆசையில் மகளுடன் விழாவிற்கு சென்றாள் வசுந்தரா. இளம் ரோஸ் கலரில் உடலெங்கும் ஜரிகை புட்டாக்கள் மின்ன அடர்ந்த வயலட் நிற பார்டரில் ஜரிகை கரையும் டிசைனர் பிளவுஸும் அணிந்து நீண்ட பின்னலை முடித்து அதில் மல்லிகைப்பூ வழிய அம்மாவின் வற்புறுத்தலுக்கு இணங்கி கழுத்தை ஒட்டினார் போல் சோக்கர் நெக்லஸும் அதற்கு பொருத்தமான காதணிகளும் கைகளில் வளையல்களும் அணிந்து அம்மாவுடன் ஆட்டோவில் வந்து இறங்கினார்.
வீட்டிற்குள் ஆட்கள் அதிகமாக இருந்ததால் பேசுவதற்கு தனிமையை வேண்டி தோட்டத்து லானில் நின்று பேசிக் கொண்டிருந்தான் சத்யன். பார்வை வரும் விருந்தினர்களில் நிலைத்திருக்க ஆட்டோவில் வந்து இறங்கியவர்களை யார் என்று பார்த்தான். தோட்டத்தில் இருக்கும் பூக்களுக்கு இணையாக தேவதை என இறங்கிய அஞ்சலியை அவனுக்கு முதலில் அடையாளமே தெரியவில்லை. இறங்கியவள் எப்படி உள்ளே நுழைவது என்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தாள். மற்றவர்கள் எல்லாம் தயங்காமல் உள்ளே செல்ல அண்ணனின் துணை இல்லாமல் செல்வதற்கு அவளுக்கு தயக்கமாகவே இருந்தது. அம்மா நில்லு, அண்ணனுக்கு போன் பண்றேன் என்றவள் முயற்சி செய்ய அது பிஸியாகவே இருந்தது. யாரிடம் கேட்பது என்று சுற்றுமுற்றும் பார்க்கையில் சத்யன் தென்பட்டான். இவர் எங்கே இங்கே? ஒருவேளை அண்ணி வீட்டினருக்கு உறவோ? அவன் வெளியில் நின்று கொண்டிருந்ததால் அப்படித்தான் நினைத்தான். ஹாய் அஞ்சலி, நீங்க எங்கே இங்கே? ஆச்சரியத்துடன் கேட்டான். நான் தான் அதை முதல்ல கேட்கணும். இது எங்க அண்ணியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன். அப்படியா, வசந்தன் தான் உங்க அண்ணனா என்று வினவினான். நீங்க சார்? நானும் உறவுதான். நீங்க நேரா உள்ள போய் மாடிப்படி இருக்கும், அதுல ஏறினா பெரிய ஹால் வரும், அங்கேதான் ஃபங்க்ஷன் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தான்.